ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி இரண்டு. நிஷேகாதி மசானந்தை சம்ஸ்காரை சம்ஸ்கிருதோத்விஜ இந்திரியேஷு கிரியாயக்ஞான் ஞானதீபேஷு ஜுஹ்வதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நிஷேகாதி வாழ்வின் ஆரம்பம் முதல், அதாவது தந்தை தாயின் கர்ப்பத்தில் விந்துவை கொடுத்து ஒரு குழந்தையை பெறும்பொழுது செய்யப்படும் கர்ப்பதானம் என்னும் புனிதமடையும் சடங்கு முதல் ஸ்மசான அந்தை, அதாவது இறக்கும் வரை, உடலானது காட்டில் எரித்து சாம்பலாக்கப்படுவது வரை, சம்ஸ்காரை இத்தகைய புனிதப்படுத்தும் சடங்குகளால் சம்ஸ்கிருத புனிதமடைந்து த்விஜ இரு பிறப்பெய்திய ஒரு பிராமணன் இந்திரியேஷு புலன்களில் கிரியா யக்ஞான் ஒருவனை மேலுலகங்களுக்கு உயர்த்தும் செயல்களையும் யாகங்களையும் ஞான தீபேசு உண்மையான அறிவில் பெறப்படும் ஞானோதயத்தினால் ஜுஹ்வதி அர்ப்பணித்து விடுகிறான். டிரான்ஸ்லேஷன். இரு பிறப்பெய்திய பிராமணன் ஒருவன் த்விஜ தன் பெற்றோர்களின் கருணையினால் கர்ப்பதானம் என்ற புனித சடங்கின் மூலமாக தன்னுடைய வாழ்வை பெறுகிறான். அந்திம கிரியை அந்தியேஷ்டி கிரியா எனப்படும் வாழ்வின் கடைசி கட்டம் வரை செய்யப்பட வேண்டிய மற்ற புனிதப்படுத்தும் முறைகளும் உள்ளன. இவ்வாறாக தகுதியுள்ள ஒரு பிராமணன் காலப்போக்கில் பௌதீக செயல்களிலும் யாகங்களிலும் விருப்பற்றவன் ஆகிறான். மாறாக அவன் முழு அறிவுடன் ஞானத்தீயினால் பிரகாசிக்கச் செய்யப்படும் செயல்புலன்களில் தனது இந்திரியங்க இந்திரிய சுகங்களை அனுபவி அர்ப்பணித்து விடுகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக செயல்களில் நாட்டம் உள்ளவர்கள் தொடர்ந்து பிறவி சக்கரத்திலேயே சுழன்று கொண்டு இருப்பார்கள். பலவிதமான சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு இந்த ஜட உலகிலேயே இருக்க வேண்டும் என்ற ஆசையானது பிரவிற்த்தி மார்க்கம் முந்திய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. பூரணமான பிராமண அறிவுள்ளவன் மேலுலகங்களுக்கு ஏற்றம் பெறும் இந்த பிரவிற்த்தி மார்க்கத்தை விட்டுவிட்டு நிவிற்த்தி மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்பது இங்கு இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்படுகிறது. அதாவது அவன் ஆன்மீக உலகத்திற்கு சென்று பரமபதத்தை அடைய தன்னை தயார் செய்து கொள்கிறான்.
பிராமணர்கள் அல்லாத நாஸ்திகர்கள் பிரவிற்த்தி மார்க்கத்தையோ அல்லது நிவிற்த்தி மார்க்கத்தையோ அறிந்திருக்கவில்லை. எப்படியாவது சுகத்தை அடைய வேண்டும் என்பதையே அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே எமது கிருஷ்ண பக்தி இயக்கம் பிரவிற்த்தி மார்க்கத்தை விட்டுவிடுவதற்கும் நிவிற்த்தி மார்க்கத்தை ஏற்று பரமபதம் அடைவதற்கும் பக்தர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. இது புரிந்து கொள்வதற்கு சிறிது கடினமே என்றாலும் கிருஷ்ண உணர்வை ஸ்ரத்தையுடன் ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்பவர்களுக்கு இது மிகவும் எளிதாகும். கர்மகாண்ட முறைப்படி யக்ஞம் செய்வது கால விரயம் என்பதையும் கர்ம காண்டத்தை விட்டுவிட்டு கற்பனா ஞான முறையை ஏற்றுக்கொள்வது கூட பயனற்றதே என்பதையும் கிருஷ்ண உணர்வுள்ள ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். எனவே தான் நரோத்தமதாச தாக்கூரார் தமது பிரேம பக்தி சந்திரிகாவில் பின்வருமாறு பாடினார். கர்மகாண்ட ஞானகாண்ட கேவல விஷேர பாண்ட அமிர்த பலியா ஏபா காய நானா யோனி ஸ்தாபிரே கதர்ய பக்ஷனே கரே தாரஜன்ம ஹத பாதே யாய. கர்மகாண்ட அல்லது ஞானகாண்ட வாழ்வானது ஒரு விஷப்பாத்திரம் போன்றதாகும். இத்தகைய வாழ்வை ஏற்றுக்கொள்பவன் பகவானை அடைய முடியாது. கர்மகாண்ட முறையை ஏற்றுக்கொண்டுள்ள ஒருவன் திரும்ப திரும்ப பிறப்பையும் இறப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விதிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறே ஞான காண்டத்தை ஏற்றுக்கொண்டவனும் மீண்டும் இந்த ஜட உலகத்திற்கே திரும்பி வருகிறான். அதனால் கர்மயோகம் ஞான யோகத்தை விட பக்தி யோகமே சிறந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யும் வழிபாடு ஒன்றே ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் சென்று பகவானின் திருவடியை அடையும் பாதுகாப்பை ஒருவனுக்கு அளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.